அந்த ரன்பீர் கபூர் படம் மட்டுமே பார்க்குற ஆலியா பாட்டியை கண்டுபிடிச்சி நடிக்க வச்சது நீங்கள் தானே?
அந்த டயலாக் அவங்க சொன்னதுக்கு அப்புறமா அது தோணுச்சு, சரி ஆலியா பட்டுன்னு சொல்ல வேணா ஆலியா பாட்டின்னு சொல்லி ஒரு விஷயம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
இல்லை, அது கரகாட்டக்காரன் படத்தில் வர்ற மாதிரியா இல்லை எதேச்சியா அமைஞ்சதா?
இல்லை, எதர்ச்சி அமைஞ்சது தான்.
Okay, thank you.
Thank you, thank you.
அன்பனாக்கு ஒரு கேள்வி. ஆனால் நீங்கள் மகளை வந்து தயாரிப்பாளர் ஆக்கிட்டீங்க. உங்கள் மருமகனுடைய மேரேஜ் பிக்சர்ஸில் பார்த்தது தான், நேரில் என்ன பார்க்கல. அவரே ஒரு ஹீரோ மாதிரி தான் இருப்பார். அவர் ஹீரோவை லான்ச் பண்ணுற ஐடியா ஏதாவது இருக்கா?
நீங்கள் முதல் போட்டீங்கன்னா ஆரம்பிச்சிருவோம்.
சந்தானம் அண்ணே, உங்களுக்கு நீங்கள் படத்தில் டைலாக் ஒன்று சொல்லியிருப்பீங்க, விஷால் சாரையும் சிம்பு சாரையும் சொல்லியிருப்பீங்க. முரட்டு சிங்களா சுற்றுறது 3 பேர் தமிழ் சினிமாவில், எஸ்ஜே சூர்யாவும் இருக்கார். ஏன் அவர் விட்டுட்டீங்க? ஏன்னா அவர் கூட நீங்கள் ட்ராவல் பண்ணியிருக்கீங்க.
இல்லை, இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு இப்போது ரீச்சில் இருக்காங்க. ரெண்டாவது ரொம்ப க்ளோஸ் டு என்னுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பில் ரொம்ப க்ளோஸில் இருக்காங்க. அதனால் அவங்க பேர் டக்குன்னு ஞாபகம் வந்ததுனால பண்ணோம்.
என்னன்னா இப்போ எப்பவுமே வந்து நீங்கள் சந்தானம் சார் வந்து ஒரு டீம் எடுத்தாருன்னா எல்லாரையும் கலெக்ட் பண்ணி மொத்தமாக ஒரு என்ன சொல்லுவாங்கன்னா ஒரு சீட்டு கட்டு மாதிரி, சரி ராஜா ராணி எல்லாமே இருக்கும். இதில் வந்து சில பேர் மிஸ் பண்ணதாக சொல்கிறாங்க, அது உண்மையா?
யார் மிஸ் பண்ணாங்க?
இப்போ உங்கள் டீமில் 2 பேர் 2-3 பேர் மிஸ் ஆயிட்டாங்க, அதை பற்றி கேட்குறேன்.
இது நடிக்கிறது இல்லை சொல்கிறீங்களா?
இறந்து போயிட்டாங்க.
இறந்துட்டாங்க, ஓகே. இல்லை, அது உடல்நலக்குறைவு, அது சில பேருக்கு அது மரணம்ன்றது நம்ம கையில் இல்லை, எப்போ யாருக்கு என்ன நடக்கும்னு தெரியாது. பட் இருக்கிற வரைக்கும் ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்கான விஷயங்களை நம்ம பார்த்துக்கணும், அவ்வளோதான். அதை தவிர வேறு எதுவும் ஒன்று இது பண்ண முடியாது.
தயாரிப்பாளர் மேடத்துக்கு ஒரு கேள்வி. சுஷ்மிதா மேடம், உங்கள் அப்பா வந்து நிறைய அனுபவசாலி. முதல்ல நீங்கள் படம் எடுக்கும்போது இதெல்லாம் செய்யணும், இதெல்லாம் செய்யக்கூடாது, எப்படி படப்பிடிப்பு நடக்கணும், என்ன அட்வைஸ் கொடுத்தாங்க? உங்களுக்கு அடுத்து யாரை வச்சு படம் பெரிய பட்ஜெட்டில் தயாரிக்கணும்னு ஆசை இருக்கு?
எனக்கு அவர் கண்டிப்பாக ஒரு இன்ஸ்பிரேஷன். நான் கிட்டத்தட்ட ஆஃபீஸ்லேயே தான் வளர்ந்தேன். ஸோ ஒவ்வொன்றும் நான் கற்றுக்கிட்டு தான் வந்துட்டுருக்கேன். அண்ட் பெரிய படம் சின்ன படம் இல்லாமல் மக்கள் என்ஜாய் பண்ணுற மாதிரி படம் எடுக்கணும்னு தான் என்னோட ஆசை. ரெண்டுமே இருக்கணும் எனக்கு.
Sir Imman sir, Imman sir, உங்களால் பல ஹீரோக்கள் வளர்ந்தாங்க. சந்தானம் சார் ஓரளவு வளர்ந்த ஹீரோ. இன்னும் அவர் வளர்றதுக்கு இந்த பாட்டு இதுவாக இருக்குது. தொடர்ந்து உங்கள் ரெண்டு பேரோட ட்ராவல் தொடர்ந்து இருக்குமா அடுத்தடுத்த படங்களில்? வேறு எதுவும் கமிட் ஆகிருக்கீங்களா ரெண்டு பேரும் அவர் படத்தில் நீங்கள் எதுவும்?
இல்லை, இப்போதைக்கு ஒன்றும் பேசல சார். பட் நிச்சயமாக அதுக்குண்டான சரியான கதைகள் அமையும் போது நிச்சயமாக பண்ணுவோம் சார். இதுவே ரொம்ப லாங் டைம் வெயிட் தான், அதுக்கு பிறகு தான் அதை பண்ணியிருக்கோம். நிச்சயமாக கூட சேர்ந்து மறுபடியும் ஒர்க் பண்ணுவோம் சார்.
சந்தானம் சார், நீங்கள் எப்போதுமே ஆண்களை, அதுவும் என்ன மாதிரி ஆள்லாம் ரொம்ப கவர்ந்துடுவீங்க உங்கள் டயலாக் இதில். இந்த படத்தில் பெண்களையும் கவர்னுங்கிறது தான் அந்த பாடலில் பிங்க் கலராக ஃபுல்லாக. ஏன்னா பெண்களுக்கு பிடித்த கலர் பிங்க் கலரும்பாங்க, அதுதான் காரணமாக. நல்லா இருந்தது, 3 பாட்டுமே நல்லா இருந்தது அந்த பாடல்.
இதெல்லாம் இந்த கேள்வியெல்லாம் உங்களுக்கு எங்கேருந்து தோணுது?
காலைல 4 விடிய காலைல 4 மணிக்கு இன்னைக்கு சந்தானம் சார் ப்ரெஸ் மீட் இருக்கே, நம்ம வந்து கேள்வி அப்படி உட்காந்து யோசிச்சது.
முதுகுல இருந்தா, மூளையில இருந்தா? விடியகால பிரம்ம முகூர்த்தத்துல உட்காந்து எழுதுனது. பிங்க் கலர்னா பொண்ணுங்களுக்கு பிடிக்காதான் போட்டு.
அது இங்கே வந்து மற்ற கேள்வியெல்லாம்.
நன்றி நன்றி. நான் சொல்ல, அது காஸ்டியூம் டிசைனர்ஸ் கொடுக்கறது தான். இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா இந்த கோட்லாம் போட்டிருக்கேன். வெயிலுக்கு எனக்கு கோட்டு போடவே பிடிக்காது. காஸ்டியூம் டிசைன் இல்லை போடுங்க நல்லா இருக்கும் அப்படின்னாங்க. அதனால காஸ்டியூம் டிசைனரோட வேலை அது, அது பண்ண
அண்ணா, கானா பாட்டுனா நீங்கள் வந்து கலக்குவீங்க, டான்ஸ் கின்ஸ்லாம் பர்ஃபார்மன்ஸ் இப்போ ஹெவி ஆயிடுச்சு. இப்போ ரொமான்டிக் வரும்போது எந்த மாதிரியான இதெல்லாம் எஃபெக்ட்லாம் எடுத்தீங்க அந்த மூடு ஃபேஸ்?
அதான் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு எனக்கு அது வரவே இல்லை. நான் சாங்கே சார்கிட்ட சொன்னேன், சார் இமான் சார் என்ன சார்னு, அன்பு சார்ட்டே சொன்னேன். அன்பு சார் தான் சொன்னாங்க, இல்லை இல்லை ஒரு சாங் இது மாதிரி பண்ணலாம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறமா கல்யாண் மாஸ்டர் தான் பண்ணாங்க. அதை ஃபஸ்ட்டு எனக்கு ஒரு மாதிரி என்னை அப்படியே ரஃப்பாக நடக்க வச்சு தான் எடுத்தாங்க. நீங்கள் முறைச்சிக்கிட்டே நடங்க, நீங்கள் எதுவும் பார்க்க வேண்டாம் அப்படின்னு தான் எடுத்தாங்க. அப்புறம் அது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகி ஒரு மாதிரி அப்படி எடுத்துட்டாரு. அது வந்து கண்டிப்பாக கல்யாண மாஸ்டர் தான் அதை சொல்லணும். ஏன்னா எனக்கு அது பிடிக்கவே பிடிக்காது, இந்த ரொமான்டிக்காக பார்க்கறது, அப்படியே ஃபீல் பண்ணுறது, எட்டி பார்க்கறது, இதெல்லாம். பட் இந்த பாட்டில் அதை அப்படியே கொண்டு வந்தாங்க. அது இப்போ பார்க்கும்போது அந்த மியூசிக்கு சாரோடைய அந்த மேஜிக்கில் பார்க்கும்போது அது பயங்கரமாக இருக்குது. ஸோ அதனால் அதான் அது ஒரு மியூசிக் மேஜிக் தான் அது.
இல்லை, உங்கள் மேடையில் எப்பயுமே கூல் சுரேஷ் வந்து அடிக்கடி இருப்பார். உங்கள் படத்தை வந்து ஃப்ரீயாக ப்ரொமோஷன் பண்ணுவேன்னு சொன்னார். இதுக்கு முன்னாடி ஏதாவது காசு கொடுத்தீங்களா? இல்லை சிங்கப்பூருக்கு நீங்களே காசு போட்டு அனுப்பி விட்றீங்களா?
இல்லை இப்போ அவனை பற்றி பேச சொல்லி அவன் தானே உனக்கு சொன்னான். சம்மந்தமே இல்லாமல் திடீர்னு.
சந்தானம் சார், நேத்தி ஸ்டார் படத்தோட ப்ரெஸ் மீட்டு, அங்கே வந்து கவின் பேசுகிறப்ப அந்த படத்தோட ட்ரெய்லரும் நல்லா ரீச் ஆகிருக்குது.
ஆ ஆ
அங்கே ப்ரெஸ் மீட்டில் நாங்கள் கேட்டப்போ உங்களுக்கு இந்த பெண் வேஷம் யார் ரோல் மாடல்ங்கிற மாதிரி ஒரு நிருபர் கேட்டார். அப்போ அவர் சொன்னார் கரீனா சோப்ரா அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் ஆனால் அதுக்கப்புறம் பெண் வேஷமே போடல. எனக்கு தெரிஞ்சு ஆணழகன் பிரசாந்துக்கு அப்புறம் அந்த கரீனா சோப்ரா பெண் நிறைய பேர் பெண் வேடம் கேட்டு நம்ம ஹீரோக்கள் எல்லாம் போட்டு ரொம்ப ரீச் ஆனது. ஏன் அதுக்கப்புறம் அதை பண்ணல? உங்களுக்கு ரொம்ப ஆப்டாக இருக்கும்.
பண்ணுறேன் நான் கண்டிப்பாக. கதை அமையணும் இல்லை சார், கதை அமைஞ்சாதான் கரெக்டாக பண்ண முடியும். ஏதாச்சும் ஒரு லேடி கெட்டப்பில் ஒரு கதை ஏதாச்சும் வந்தால் கண்டிப்பாக டெஃபினட்டாக பண்ணுறேன்.
ஹீரோயின் மேடம், உங்களுக்கு ஒரு கேள்வி.
ஒரு கேள்வி அண்ணன் கேட்டுறாரு, அந்த மைக்கை கையில் போட்டு கட்டிக்கினார் அவர், யாருக்குமே தர மாட்டேன், ஒளிச்செல்லாம் வச்சுட்டு பேசிட்டு இருக்கீங்க,
ஹீரோயின் மேடம், இல்லை இல்லை எல்லாரையும் கேட்கணும்ல, அதுக்காக ஹீரோயின்
இப்படியெல்லாம் மைக்கை உள்ளெல்லாம் வச்சுக்கிறீங்க.
தலைவா இதே சதி எனக்கு நடந்தது, அதனால தான் இப்போ ஹீரோயின் மேடம்.